Goat movie first day first show பார்த்தாச்சு. வெங்கட் பிரபு இந்த மனுஷனை என்னதான் சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கு. ஒரு தரமான ஒரு படத்தை தளபதி ஃபேன்ஸுக்கு கொடுத்துருக்காரு. கோட் மூவில தளபதி வர ஒவ்வொரு சீனுமே தளபதி விஜய் ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கு. அந்த அளவுக்கு படத்தை பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துருக்காரு. தலை ஃபேன்ஸுக்கு எப்படி இன்னி நாள் வரைக்குமே மங்காத்தா ஒரு மறக்க முடியாத ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருந்துச்சோ அது மாதிரி goat movie பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸுக்கு இருக்கும். என் சைடு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட்னு ஒன்று பார்த்தீங்கன்னா இருக்கு. அதை நம்ம வந்து வீடியோவோட கடைசியில இல்லை மிடில் பேசுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி ஒரு சீனு, அப்புறம் கொஞ்சம் மனசே கொஞ்சம் அது கேட்கவே இல்லை அப்படி ஒரு சீனு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர் வந்து படத்துல அங்கங்க சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல ஒரு ஆக்டர் ஒருத்தரை வச்சிருப்பாங்க. அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் வருவாரு. அவர்கிட்ட தளபதி அவர்கள் அப்படியே பேசுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்ல பாத்தீங்கன்னா தளபதி பாத்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் அடுத்த ஒரு movie தான் இருக்கு, நான் இண்டஸ்ட்ரி விட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் பாத்துக்கணும் அது மாதிரி. ஆனா அது மாதிரி சொல்லல, அது மாதிரி சொன்ன மாதிரி தான் அது இருந்துச்சு. அதை மென்ஷன் பண்ணி தான் அந்த சீனை வச்சிருக்காங்க. அது பார்த்த உடனே எனக்கே அப்படியே ஒரு கண்கலங்குற மாதிரி தான் இருந்துச்சு. அது உங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்க படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா தளபதி விஜய் அவரோட என்ட்ரி படத்துல பாத்தீங்கன்னா அது வேற லெவல்ல இருக்கு. அன்எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு என்ட்ரி. சும்மா நீ தளபதி ஃபேனு அதனால நீ வந்து எல்லாத்தையுமே அன்எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இருக்கு, வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காத. என்ட்ரினாலே ஒரு பிக் ஸ்டாரோட என்ட்ரினாலே அது நல்லா தான் இருக்கும். அது எவ்வளோ ரொம்ப மெனக்கெட்டு தான் வைப்பாங்க படத்துல, அது எல்லாருக்குமே தான் தெரியும். நீ அது ஒரு விஷயமா பேசின்னு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு நீங்க படத்தை பார்த்துட்டு வந்து பாருங்க. நான் ஏன் இது அவ்வளோ ஒரு ஐப்பா சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்போ புரியும். படத்தோட ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா தளபதி விஜயும் அவங்களோட ஒய்ஃப் ஸ்னேகாவும் பாத்தீங்கன்னா ஹாலிடேக்கு டூர் போறாங்க. அங்க அவங்க பையனை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த பையனை மிஸ் பண்ண பையனை பாத்தீங்கன்னா திரும்ப கிடைக்கிறானா இல்லையா, அந்த பையனால என்னென்னலாம் பிரச்சனை வருது, தளபதி என்னென்ன பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்றாரு, இதுதான் படம். நம்ம கதையை வந்து அதிகமா ரிவீல் பண்ண விரும்பல, ஏன்னா இப்பதான் எஃப்டிஎஃப்எஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கு. மேலோட்டமா இதுதான் ஒன்லைன், படத்தோட ஒன்லைனு. இப்படி ஒரு சாதாரணமான ஒரு ஒன்லைனை வச்சுக்கிட்டு வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை வெங்கட் பிரபு படத்துல பண்ணியிருக்காரு. விஷுவல் ட்ரீட்டா வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை கொடுத்திருக்காரு. ஏற்கனவே வெங்கட் பிரபு ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாரு, தியேட்டர்ல ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்குமே ஒரு கைத்தட்டல் விசில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்னு. அது தியேட்டர்ல பார்க்கவும் முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இதை ரெண்டுத்தையுமே அப்படியே ஒன் லைன்ல சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா தளபதி அவரோட ஷோ, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி அவரோட ஷோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா தளபதியோட ஃபேன்ஸா இருக்கட்டும், அதாவது நண்பா நம்பி இல்ல ஜென்ரல் ஆடியன்ஸு நியூட்ரல் ஃபேன்ஸ், இவங்க எல்லாருமே கவர் பண்ற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வெங்கட் பிரபு அவர்கள் வச்சிருக்காரு. ஏன்னா அந்த விஜயோட அந்த காமெடி சென்ஸு, அவரோட அந்த இன்னசென்ட்டான அந்த ஒரு ஆக்டிங்கு, டான்ஸ் சீன்ஸு, இன்னும் ஃபைட் சீன்ஸு, எமோஷனல் சீன்ஸ் எல்லா சீன்ஸுமே அப்படியே எல்லா ஒரு ஆடியன்ஸோடையும் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபை வச்சிருக்காரு. இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நடக்கிற ஒரு சில விஷயங்கள், பிரபுதேவா, பிரசாந்த், தளபதி இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரெயின் பிளாஸ்ட் நடத்துறாங்க, இந்த விஷயமா இருக்கட்டும், டான்ஸ் சீன்ஸ் ஒன்று இருக்கு அந்த விஷயமா இருக்கட்டும், அப்புறம் ஸ்னேகா இவங்க ஒரு மூணு பேருக்குள்ள ஒரு காமெடி நடக்குது இந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே அப்படியே சேர்ந்து ஒரு காமெடி, ஒரு ஆக்ஷனு, டான்ஸு இதெல்லாம் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஒரு சூப்பரா ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. எல்லா ஆடியன்ஸையும் கனெக்ட் பண்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட எண்டு இன்டர்வல்ல பாத்தீங்கன்னா இளைய தளபதியோட லீடு வருது. அன்எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு லீடு கொடுத்து அங்கிருந்து தான் இளைய தளபதியோட ஷோ ஆரம்பிக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆக்ஷன் பேக்டு. அதனாலதான் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா நண்பாவா இருக்கட்டும் நம்பியா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கண் சிமிட்டாம ஒரு நிமிஷம் கூட வெறுக்காம கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே பார்ப்பாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே தளபதி, அதாவது இளைய தளபதி அவர்களோட ஷோவா தான் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஒரே ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். தளபதி விஜய் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே வேற லெவல் ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருந்துச்சு. ஒரு பக்கம் யுவன் சங்கர் ராஜா பாத்தீங்கன்னா பிஜிஎம்ல பூந்து விளையாடி இருக்காரு செகண்ட் ஹாஃப்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா வெறும் சாங்ஸ் மட்டும் வருது, பிஜிஎம் அந்த அளவுக்கு இல்ல. செகண்ட் ஹாஃப்ல அந்த லாஸ்டா இருபது நிமிஷம் வர சீனா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த வெறும் நம்ம ஆக்ஷன் பேக்கடா இருக்குல்ல அதுக்கு அவர் போட்டிருக்க பிஜிஎம் ஸ்கோரா இருக்கட்டும் வேற லெவல். இன்னொரு பக்கம் கேமரா ஒர்க்கு ஒரு டாப் நாச்சுனே சொல்லலாம் கேமரா ஒர்க்லாம் படத்துல. இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா செகண்ட் ஹாஃப்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு படம் விறுவிறுப்பா போய்கிட்டே இருக்கு. அடுத்தா வந்து படத்தோட லாஸ்ட் இருபது நிமிஷம் வருது. அந்த இருபது நிமிஷத்துல தான் சென்னை சேப்பாக் கிரவுண்ட் நடக்கிறாங்க. சென்னை சேப்பாக் கிரவுண்ட காமிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஃபைனல் மேட்ச் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அந்த ஃபைனல் மேட்ச் ஒரு பக்கம் நடக்குது, தளபதி விஜய் அவர்களோட ஃபைட் சீன்ஸ் ஒரு பக்கம் நடக்குது, இன்னொரு பக்கம் பிரேம்ஜி அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் காமெடி சொல்லி சுத்திட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களோட பைக் சீன்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து ஒரு வேற லெவல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டை கொடுக்குது. அப்படியே சொல்லும் போதே கொஞ்சம் ஹைப் ஏறுற மாதிரி இருக்கு. இன்னும் பார்க்கும்போது உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தேட்டரே அதிர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு பக்கம் யுவன் சங்கர் ராஜாவும் அவர் பிஜிஎம்ல அதிர விட்டுட்டாரு. படத்துல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அன்எக்ஸ்பெக்டட் சீன்ஸ் இதெல்லாம் இருந்தாலும் இன்னுமே சர்ப்ரைஸ் சீன்ஸும் நிறையவே இருக்கு. ஃபேமஸான ஆக்டர்லாம் படத்துல கொண்டு வந்திருக்காங்க. இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து பார்த்து நல்லா பண்ணியிருக்காரு நம்ம வெங்கட் பிரபு அவர்கள். படத்துல ஒரு பாட்டு சீன் போனா கூட நீங்க பாட்டு தானே போகுது அதை வந்து பாத்துக்கலாம் காதால கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை யூஸ் பண்ணாதீங்க. பாட்டுலேயே நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருக்கா அப்படி அந்த மனுஷன், அதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியும் கொஞ்சம் நிறைய சீன்ஸ் இருக்கு. இன்னும் படத்துல பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்களோட பழைய படத்துல இருந்து பாட்டை எடுத்து போட்டிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா அவரோட பழைய படத்துல இருந்து ஒரு பிஜிஎம் எடுத்து போடுறாங்க. போட்ட உடனே தேட்டர் அலறுது பாருங்க, அது எப்படி சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஃபைட் சீன்ஸ்லாம் அந்த சேப்பாக் கிரவுண்ட்ல முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா டைட்டில் கார்டு வருது. படம் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு யாரும் சீட்டை விட்டு எழுந்து போவாதீங்க. வெங்கட் பிரபுவை அடுத்து வில்லனா பார்க்க போறீங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு, அதனால அதை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. படம் முடிஞ்சும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சீன் ஒன்று இருக்கு, அதை பாருங்க. இன்னுமே படத்துல ஜென்ரலா எதனா பேசணும்னு பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா அரசியல் வசனங்கள் எதனா படத்துல பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பேசியிருக்காரு. அதுவும் டைரக்டா சொல்ல இன்டைரக்டா இருக்கு, அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இப்ப எஃப்டிஎஃப்எஸ் முடிஞ்சிருக்கு. தளபதியோட ஒவ்வொரு அந்த டைலாகும் தான் தேட்டர்ல தெரிக்க விடுது, அதனால அந்த டைலாக் நான் சொல்ல விரும்பல. ஆனா பிரேம்ஜி அவர்கள் ஒரு வசனம் பேசியிருக்காரு. தளபதி விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா பிரேம்ஜிக்கு படத்துல மாமாவா நடிச்சிருக்காரு. பிரேம்ஜி அவர்கள் பாத்தீங்கன்னா டிராபிக் போலீஸ் கிட்ட ஒருத்தர்கிட்ட மாட்டிக்குவாரு. அப்ப அவர் போனை எடுத்து சொல்லுவாரு, இது மாதிரி அவரே தனியா பேசிட்டு இருப்பாரு. மாமா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பேர் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த சீன் வரும். இது கொஞ்சம் அப்படியே இதுவா இருக்க மாதிரி இருக்கு. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கார்ல சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அதெல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபேமஸான ஆக்டர்லாம் நிறைய பேர் உள்ள கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றேன்ல, அவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு ஸ்கிரீன் பேஸ வந்து வெங்கட் பிரபு கொடுத்திருக்காரு. வந்தாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சும்மா இல்லாத எல்லாருக்குமே ஒரு பேசுற மாதிரி ஒரு சீனை படத்துல கொடுத்திருக்காரு. என் சைடு இருந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு, அதை நான் வந்து வீடியோவோட மிடில் இல்ல கடைசியில சொல்றேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அது என்னன்னா முக்கியமான ஒரே ஒரு என் சைடு இருந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா ஃபோர் ஏஎம் ஷோ வந்து டிஎன்ல கிடையாது. இது பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்டா இருந்துச்சு. ஏன்னா ஒன்பது மணி ஷோன்னும் போது நிறைய செலிப்ரேஷனு கிடையாது. நம்ம ஒரு ஏழு நாள் எட்டு நாள் கழிச்சு படத்தை பார்க்க போனா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தேட்டருக்கு வருவாங்கல்ல, அது மாதிரி தான் இருந்துச்சு. கம்மியான ஒரு ரசிகர்களோட என்ன ஒரு புதுசா இருந்துச்சுன்னா தளபதி விஜய் அவர்களோட கொடியை வச்சு இருந்தது ஒரு கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. இதுவே நாலு மணி ஷோ மட்டும் விட்டுருந்தாங்கன்னா படத்தோட இந்த விஷுவல் ட்ரீட்டுக்கும் இதுக்கும் வேற லெவல்ல இருந்திருக்கும். அடுத்த படத்துலாச்சும் லாஸ்ட் படம், அதுக்காச்சும் ஃபோர் எம் ஷோ விட்டா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னும் ஒண்ணு, நீ வெறும் பாசிட்டிவ் மட்டும் தான் படத்தை சொல்லிக்கிட்டு வந்தா நெகட்டிவ்னு எதுவுமே கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஒன்னே ஒன்று அதை நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒன்னே ஒன்று என்ன தோணுச்சுன்னா லாஸ்டா நம்ம வில்லன் வில்லன்னு சொல்ல முடியாது, ஆனா அவரும் வில்லன் தான், வில்லன் தான் அவரும் சேர்க்கணும். மோகன் அவர்கள் என்னதான் ஆனாருன்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல அப்படியே ஒரு பாதியிலே விட்டுருவாங்க. அதே சமயம் படத்துல லாஸ்டா அஞ்சு நிமிஷம் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னல, அதுல வந்து கோட் டூவோட லீடும் கொடுக்குறாங்க. ஒருவேளை அதுல வச்சிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இன்னும் அந்த ப்ரொடக்ஷன் டீமா இருக்கட்டும், டைரக்ஷன் டீமா இருக்கட்டும், இவங்களாம் நிறைய பேர் போய் பேட்டி கொடுத்தாங்கல்ல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே, இதெல்லாம் கொஞ்சம் நிறைய இதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இவங்க நிறைய விஷயத்த வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அப்படியே படத்துல இருந்துச்சு. இதெல்லாம் இல்லாத இருந்திருந்தா கொஞ்சம், ஏன்னா இவங்க யாரெல்லாம் சொன்னாங்களோ இல்ல மீடியால யாரெல்லாம் பேசிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே படத்துல இருக்காங்க. நம்ம ஒரு வீடியோ நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருப்போம், இவங்கெல்லாம் படத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ஏ இன் கோட்டுன்னு சொல்லிட்டு டைட்டிலோட வச்சு அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோல நான் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட போட்டோ எல்லாமே தம்ப்லைன்ல போட்டிருந்தேன். அவங்க எல்லாருமே படத்திலேயே இருக்காங்க. நீங்க அந்த வீடியோ கூட போய் செக் பண்ணி பாருங்க. ப்ரொடக்ஷன் டீமும் இந்த டைரக்ஷன் டீமும் அந்த இன்டர்வியூவை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஐபேத்தி விடுறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த அவங்க சொல்ல ஆரம்பி சொல்லிட்டாங்க. இது மாதிரி அடுத்ததா வர அச் வினோத் கூட தளபதி விஜய் வந்து நடிக்கிறாரு. இந்த படத்துல இதெல்லாம் இல்லாம அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா இந்த படத்துக்கு நம்ம ஒரு ஐப்பே இல்லாத போயிட்டு வேற லெவல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டா அமைஞ்சது. லியோ படத்துக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட போயிட்டு அது நமக்கு கிடைக்கலன்னு தான் அந்த படத்தை நம்மளால ஏத்துக்க முடியல. அந்த லியோ படத்துல தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் மிஸ் பண்ணல, இதுல அந்த படத்துல டபுளா நமக்கு வந்து வெங்கட் பிரபு அவர்கள் கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி வெங்கட் பிரபு அவர்கள், நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.